உண்மையிலே கடவுள் என் எதிரே இந்த இடத்தில் தோன்றி மூரா உனக்கு என்னடா வர வேண்டும் என்று கேட்டால் நெஞ்சை நிமிர்த்தி சொல்வேன், கடவுளை மீண்டும் இந்த வயதை எனக்கு கொடு. ஏன் இங்கிட்டு கையை காமிச்சா நான் பையனா பண்ணிட்டேன், இல்லாட்டி இங்கிட்டு கையை காமிச்சேன், மீண்டும் இந்த வயதை கொடுங்க. மறுபடியும் நான் ஒரு பெண் குழந்தையாய் பிறந்து வந்தால் ஒரு ஜான்சி ராணியை போல, ஒரு கல்பனா சாவ்லா போல, விண்வெளியிலே ஒரு மராத்தான் ஓடிய ஒரு மாபெரும் மங்கையாக உங்களாலே முடியும். எப்ப முடியும்? கல்வியால் கண்ணை மட்டும் திறக்க முடியும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஆனால் ஒரு நூலகத்தால் மட்டும்தான் ஒரு வாசலையே திறந்து பறந்து போய் வா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு நூலகத்தால் மட்டும்தான் முடியும். இன்னைக்கு இந்த இடத்துல நாங்கள்லாம் வந்து நிற்கிறோம்னு சொன்னால் ஏட்டு படிப்பு மட்டுமல்ல, நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த இருக்காங்க பிடி பீரியடில் போடுறப்ப என்ன செய்வான்னு தெரியும் உங்களுக்கு. பயங்கரமாக ஓடுவாங்க. பட்டுன்னு ஒருத்தன் கையை பிடிப்பான், கையை பிடிச்சி ஏ மாப்பிள்ள விட்றா விட்றான்னு சொல்லிட்டு இருப்பான். இழுத்து பார்த்தீங்கன்னா கையை மட்டும் கையில் இருக்கும், சட்டை கை. ஏன்னா இலவச சீரோடு அப்படின்னு தப்பான், இவர் வழி இல்லை. தொட்ட கையோட வரும் கையெல்லாம். டே இப்படி குளிச்சு போட்டாங்க, அப்பா அடிப்பாடுறா போட, எங்க அப்பெல்லாம் அடிப்பாரு போடான்னு. இவங்க பேச்ச ஒரு மாயிருங்க. ஏ இதுக்கெல்லாம் பயந்துகிட்டு இருக்க, எங்க அப்பாலாம் என்ன ஒன்றும் சொல்ல மாட்டாரா, அன்னைக்கெல்லாம் சட்டையவே கிழிச்சிட்டு போனேன். இல்லை ஒண்ணுமே சொல்றியாடா, சொல்லுடா, ஏன்டா எங்க அப்பா குடிச்சிட்டு டெய்லி சட்டை கிழிச்சு தாண்டா வருவாரு. இதுதான் நம்ம வாழ்க்கை. நல்லா ஞாபகம். இப்படிப்பட்ட குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் ஜெயித்து வாழ வேண்டும் என்று சொன்னால் நன்றா ஞாபகம். இவன் சட்டையை கிழிச்சு கொண்டு அவங்க அம்மாட்ட கொண்டு கொடுப்பான். நல்லா ஞாபகம் கொடுத்தா உடனே என்ன செய்வாங்க அம்மா? அது வேலைக்கு போயிருக்கும், தண்ணி எடுக்க எங்கேயோ போயிருக்கும், பாட்டி இருக்கும், போய் கொடுப்பான். பாட்டி தச்சு கொடு பாட்டி, கையை கிழிச்சு விட்டாங்க. அப்படியாடா பேராண்டி, இந்த ஊசி நூலை எடுத்துட்டு வா. இந்த ஊசி நூலை எடுத்து கொண்டு வந்து இந்த பாட்டிகிட்ட கொடுத்தோன்னே அது நாக்கில் நக்கி இந்த ஓட்டைக்குள்ளே போட்டு சோறு. அது ரொம்ப வேடிக்கையாக இருக்கு. குடு என்னவோ சொல்லிடுற மாதிரி சொல்லிடுவாடியே. இவன் அப்படியே தேடிதான். அந்த ஊசியில ஊசியில் இருக்க ஒரு சிறு காதுக்குள் ஒரு நூல் நுழைந்து விட்டால் ஓ சட்டையிலிருந்து பிரிந்த கையை இணைஞ்சிருது. இணைச்சிருதா இல்லையா? ஒரு நூல் அந்த ஊசியின் ஒற்றை காதிற்குள் நுழைந்தால் உன் சட்டை மறுபடியும் இணைகின்ற பொழுது இந்த நூலகத்தில் இருக்கிற அத்தனை நூலும் உன் கண்கள் வழியாக உன் மூளைக்குள் நுழைந்தால் இந்த தேசத்தை எப்படி மாற்றும் என்று யோசித்துப்பார்.
தைரியமா இரு. நான் அதிகமாக பேசிட்டுலாம் போக மாட்டேன். எனக்கு ஒரு ஆசை இருக்கு, பிள்ளைகளை பார்த்தா ஒரு பாட்டு பாடலாமா? பாட்டு பாடலாமாவா? முடிஞ்சா நீ பாடியா அப்படி பா ஜாலியா இருங்கடா இந்த வயசு. இன்னைக்கும் சொல்றேன் கேட்டுக்க. ஏ அதாவது எத்தனையோ டிபார்ட்மெண்ட்ல ரிட்டையர்ட் ஆகிட்டு போற ஆளுகளை அப்புறம் பார்த்துருக்கீங்களா? வாடி வதங்கி போய் போவாங்கன்னு. ஆனால் அந்த வாத்தியார் டீச்சர் மட்டும் ரிட்டையர்டான ரொம்ப அழகா இருப்போம். என்ன காரணம்? என்ன காரணம்? இந்த உட்காந்துருக்காங்க ரெண்டு தலைமை ஆசிரியர், கொஞ்சமாவது முதுமை தெரியுதா? எவ்வளோ அழகா இருக்காங்க பாருங்க. என்ன காரணம்? எது காரணமா இருக்கும்? குழந்தைகளோடு யார் பழகுகிறார்களோ அவர்கள் குழந்தையாகவே இருப்பார்கள். அவங்க அவ்வளவு சீக்கிரம் நோய் என்ன செய்யாது, வராது. அதனால அந்த ஆரோக்கியம். இப்ப நானும் ஏன் இவ்வளவு அழகா இருக்கேன், என்ன காரணம்? இப்படி நானா தான் நீயா உன்னை யாரே அழகா இருக்க இருக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரிட்டையர்ட் ஆனவன் நானும் ஒரு வாத்தியார் இருந்தேன். தன ஸ்கூல் தெரியும். ஒரு மஞ்ச வேனில் வந்து கல்மேடு ஆண்டார் குளத்துல பிள்ளை பிடிக்கிறீங்கம்மா, இந்த காலையில் ஏழு மணிக்கெல்லாம் உட்காந்து எத்திரிக்கடா டே எத்திரிக்கடா ஏ வாத்தியார் வாத்தார் ஓடுறான்னு சொல்லி ஓடிடுவாங்க. அவங்கள போய் பிடிச்சி கொண்டு வந்து குளிப்பாட்டி அவங்கள வேனில் ஏற்றி அவங்களோடு வாழ்ந்த வாழ்க்கை இருக்கிறதே. உண்மையை சொல்லுகிறேன், அவங்க போட்ட சோறு தான் சார் இந்த உடம்பு. ஒவ்வொரு ஆசிரியர்களும் தெரிந்து கொள்ளுங்கள், இவர்கள்தான் உங்கள் வயிற்றை நிரப்புகிறார்கள். நீங்கள் அதனால் அவர்கள் அறிவை நிரப்பி அனுப்புங்கள். அதைத்தான் இப்ப அந்த பையனோட இந்த வாழ்க்கை இருக்கு பார்த்தீங்களா, இன்னைக்கு வரைக்கும் ஆரோக்கியம் இருக்க காரணம் தான் கேட்டேன்னா, இன்னும் இந்த பையன் என் கூட வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு போனாலும் சார் நல்லா இருக்கீங்களா அந்த வார்த்தை இருப்பாங்க. என்னுடைய வகுப்பை பொறுத்த வரைக்கும் என்னுடைய மாணவர்கள் என் மேல தோல்ல தொங்கிட்டு தான் இருப்பாங்க. ஏய் போங்கடா ஏன்டா, மற்ற டீச்சர்லாம் வைவாங்க, சார் நீங்க ரொம்ப செல்லம் கொடுக்குறீங்க, நொறுக்குங்க சார் அடி. அவங்க இவங்களுக்கு நம்மளை விட்ட வேற யாரும் இந்த உலகத்தில். பெற்றோர்கள் கவனிக்க முடியாது, வேலைக்கு போயிடுவாங்க. வீட்டில் அவங்க இருக்கிற வறுமை, பசி, இந்த கொடுமைக்கு மத்தியில் அவன் எந்த நம்பிக்கையில் பள்ளிக்கூடத்துக்கு வர்றான்? ஒரு வேளை உணவுக்கு உத்தரவாதம் இருந்தது. இப்போ அரசாங்கம் இருவேளை உணவுக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்கு. அவங்களுக்கு மகிழ்ச்சியாக நம்ம என்ன செய்வோம், கொடுப்போம் சொல்லி வகுப்பு முழுவதும் கலகலப்பாக இருந்தனால தான் இன்னைக்கும் இளமையோடு என்ன செய்ய முடியுது. அறுபத்தி எட்டு வயசில் நான் ஒரு இளைஞனாக ஒரு மாணவனை போல் இருக்கிறேன் என்று சொன்னால் நீங்கள் போட்ட பிச்சை. இன்னைக்கு இந்த பள்ளிக்கூடத்தில் நுழையிறப்ப என்ன அறியாம கண் கலங்குச்சு. தம்பி மகேந்திர பாவட்ட பா பார்க்குற பொறாமையா இருக்கும். இன்னும் எனக்கு வேலை கொடுத்துருக்கணும் சார். என்னெல்லாம் எனக்கெல்லாம் ஐம்பத்தி வயசுல விரட்டிட்டாங்க. என்னை விரட்டி முடிச்ச பிறகுதான் கவர்மெண்ட் அறுபது வயசு ஆகுது. போச்சு, ரெண்டு வருஷம் போச்சு.
யோசிப்பாரு, இன்னுக்கும் ஒரு பதினைந்து வருடங்கள் போராடக்கூடிய ஆற்றலும் ஒரு பிள்ளைகள்கிட்ட இப்ப இருக்கிற அந்த சுகம் இருக்குல்ல சார். வீட்டில் இருக்க பிள்ளைகிட்ட போய் மதிக்க மாட்டேங்கிறாங்க. வீட்டில் படுறான்னு தெரியும் தெரியும், பேசாம போப்பா, எனக்கு தெரியாதா, ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்ல. வீட்டில் அங்கிருந்து என்ன செய்வாங்க அம்மா, அவன் தான் படிச்சுட்டு இருக்கான், இப்போ போக மாட்டியா நீ? ஆனால் ஒரு வாத்தியார் அப்படிங்கிறதுக்கு இருக்க ஒரு சந்தோஷமும் ஒரு மகிழ்ச்சியும் கடைசி வரைக்கும் சொன்னபடி கேட்கிற ஒரே குட்டி குட்டி தெய்வங்கள் நீங்கள் மட்டும்தான். இதனால தான் வாத்தியார்களுக்கு சந்தோஷம் என்ன கேட்டா, இவன் வகுப்புக்கு வர்றது என்னன்னு கேட்டா சொன்னபடி கேட்கறதுக்கு நாற்பது ரூபாய் இருக்காண்டா. இந்த சந்தோஷம் தான் சார் எங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. ரிட்டையர்ட் ஆனாலும் நாங்கள் ஜம்முன்னு இருப்போம். எங்களுக்குள்ள நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் ஆசீர்வாதம் எங்களுக்கு இருக்கு. ஒரே ஒரு பாடல் நல்லா கவனிச்சுங்க. கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா, கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, திருந்தாத இதயங்கள் இருந்தென்ன பாவம், வருந்தாத இதயங்கள் பிறந்தென்ன லாபம், திருந்தாத இதயங்கள் பிறந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் இருந்தென்ன லாபம், பிறந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். இந்த இவர் போல யாரென்றுனா பாரு, எங்களை பற்றி உங்களுக்கு தெரியாது. கையை தட்டின ஒரு மணி நேரம் என்னால் போக முடியாது, ஒத்துக்கிறியா? அதனால கையை தட்டினாய், அவங்களுக்கு நன்றி. இந்த இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னல, உங்க மனசுக்கெல்லாம் யாரு ஞாபகம் வர்றா? யாரு யாரு? மகேந்திர பாபு. இவர் போல யாரென்று பாருங்க, ஒரு தனி மனிதனாக ஒரு சிற்றெருமை போல சதா உழைத்து உழைத்து தொண்டை போயிடுச்சு. தொண்டை போனாலும் தன் தொண்டு போகாமல் வாழ்கிற அந்த மகா மனிதர், அந்த மகா மனிதர்.
நீடூழி வாழ வேண்டும் என்று நீங்கள் பிரார்த்தியுங்கள். எப்போது குழந்தைகள் மண்டியிட்டு பிரார்த்தனை செய்கிறீர்களோ அதைத்தான் தகப்பன் கேட்பான். குழந்தைகள் என்னிடத்திற்கு வருவதற்கு ஒருபோதும் தடையாக இராதீர்கள் சொல்லி நான் கேட்டால் கூட கடவுளுக்கு தரமாட்டான். ஆனால் குழந்தைகள் கேளுங்கள், எங்களுக்கு போதிக்கிற, எங்கள் கண்களை திறக்கிற, எங்கள் அறிவு கண்ணை கொடுக்கிற ஆசிரியர்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுங்கள். அதே நேரத்தில் இந்த அழகான பள்ளியில் ஒரு மாபெரும் நூலகத்தை திறந்த எங்கள் மகேந்திர பாபு ஆசிரியர் நீடூழி வாழ வேண்டும் என்று தினந்தோறும் பிரார்த்திப்போமாக என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.